திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை சீரடைந்து வருவதை அடுத்து ஓரிரு நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என கூறப்படுகின்றது. மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக கடந்த பதினைந்தாம் தேதி இரவு சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் கருணாநிதி அனுமதிக்கப்பட்டிருந்தார். நான்கு நாட்களாக சிகிச்சை பெற்று வரும் அவரை குடும்பத்தினர் உடன் இருந்து கவனித்து வருகின்றனர். கருணாநிதியின் உடல்நிலை சீரடைந்து வருவதால் அவர் இன்னும் ஓரிரு நாட்களில் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புவார் என அவரது குடும்பத்தினரும் நலம் விசாரித்த பல்வேறு துறையினரும் தெரிவித்துள்ளனர்.
உடல்நிலை அவர் தேறி வருவதாக அறிந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழகத்தின் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக விளங்குகின்ற தலைவர் அவர்கள் நூறாண்டு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
தம்பி அழகிரி அவர்களோடவும் தமிழரசன் கூடவும் செல்வி கூடவும் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே அவர் நார்மலாக இருக்கார். அதனால் தமிழக மக்களும் கழக தொண்டர்களும் கவலையே பட வேணாம், நல்லாயிடுவார். ஏன்னா அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே தொண்ணூற்றொம்பது வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க அக்காலாம். அதே மாதிரி தலைவரும் நிச்சயமாக நீடூடி காலம் வாழ்வார், நல்லா இருப்பார்.